வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். வாகனங்களை கொள்வனவு செய்ய சரியான நேரம், மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞன் உயிரிழப்பு. உயர்தர பரீட்சை இன்று ஆரம்பம். அனுர அரசாங்கத்தின் புதிய வரியினால் பாதிப்படையும் வாடிக்கையாளர்கள். யாழ்ப்பாணத்தில் ஒரே நாளில் சிறுவன் உட்பட இருபத்தி மூன்று பேர் அதிரடியாக கைது. நாட்டின் பல பகுதிகளில் ஒரு மணிக்கு பின்னர் மழை. ஜப்பானில் பாரிய நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை விடுப்பு. இனி தொடர்வன விரிவான செய்திகள். விலை ஏற்றத்தை தொடர்ந்து தற்போது சந்தை நிலைத்தன்மையை கொண்டிருப்பதனால் நுகர்வோர் வாகனங்களை வாங்குவதற்கு இதுவே சரியான நேரம் என வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வாகன விலைகள் மீதான அண்மைய மேல் நோக்கிய அழுத்தம் தணிந்துள்ளது. தற்போது சந்தை மிகவும் சமநிலையான நிலையை எட்டியுள்ளதாக சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள இரண்டு தசம் ஐந்து சதவீத சமூக பாதுகாப்பு வரி குறித்து கருத்து தெரிவித்த மெரஞ்சிகே, இது ஒரு புதிய வரி அல்ல என்று தெளிவுபடுத்தினார். வாகன விற்பனைக்கு பின்னர் அல்லாமல் சுங்கத்தின் போது இந்த வரியை வசூலிக்க கோரியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். விற்பனைக்கு பின்னர் வரி வசூலிப்பது இறக்குமதியாளர்கள் மற்றும் வாங்குபவர்களுக்கு தேவையற்ற சிக்கல்களை உருவாக்கியதனால் இந்த மாற்றம் கோரப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் வலிப்பு ஏற்பட்ட இளைஞன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். கோப்பாய் தெற்கு பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய இளைஞனே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இளைஞன் கடந்த ஏழாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு வலிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து அன்றைய தினம் காலை பத்து மணியளவில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அவர் கொண்டு செல்லப்பட்டுள்ளார். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று காலை அவர் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான காப்போத உயர்தர பரீட்சை இன்று ஆரம்பமாகின்றது. அடுத்த மாதம் ஐந்தாம் திகதி வரை இந்த பரீட்சை நடைபெறும். நாடு முழுவதிலும் இரண்டாயிரத்து முன்னூற்று அறுபத்தி இரண்டு பரீட்சை நிலையங்களில் இந்த பரீட்சை இடம்பெறுகிறது. இந்த ஆண்டு பரீட்சைக்கு தோற்றுவதற்கு தகுதி பெற்றுள்ள மூன்று லட்சத்து நாற்பத்து ஐயாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஐந்து பரீட்சார்த்திகளில் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரத்து ஐநூற்று இருபத்தி ஒரு பாடசாலை பரீட்சார்த்திகளும் தொன்னூற்று நான்காயிரத்து நான்கு தனியார் பரீட்சார்த்திகளும் அடங்குகின்றனர். இந்த பரீட்சையை சுமூகமாக நடத்துவதற்கு வசதியாக நாடு முழுவதிலும் முன்னூற்று இருபத்தி ஐந்து பரீட்சை ஒருங்கிணைப்பு மையங்களும் முப்பத்தி இரண்டு வினாத்தாள் சேகரிப்பு மையங்களும் நிறுவப்பட்டுள்ளன. இதேவேளை பரீட்சை காலத்தில் பாதகமான காலநிலை அல்லது இயற்கை பேரழிவுகளால் ஏற்படக்கூடிய இடையூறுகளை தடுக்க அனர்த்த முகாமைத்துவ நிலையம் பரீட்சைகள் திணைக்களத்துடன் இணைந்து ஒரு விசேட கூட்டு திட்டத்தினை செயற்படுத்தியுள்ளது. எதிர்பாராத காலநிலை காரணமாக ஏற்படும் பேரிடர் சூழ்நிலைகளால் மாணவர்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதனை உறுதி செய்வதே இந்த திட்டத்தின் நோக்கம் என அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பெறுமதி சேர் வரி செலுத்தும் வருவாயின் எல்லையை குறைத்துள்ளதால் மறைமுகமாக பொருட்கள் சேவைகளின் விலை அதிகரிக்கக்கூடும் என பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையில் ஜனாதிபதி வரி தொடர்பான தொழில்நுட்ப சொற்களை பயன்படுத்தாதனால் வரி அறவீடு தொடர்பில் முழு உரையையும் கேட்பதன் ஊடாகவே இதனை அறிந்து கொள்ள முடியும் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். எனினும் வரி அறவீட்டின் போது ஏற்படும் பாதக நிலைமைகள் கண்ணுக்கு தென்படாத தன்மையை ஏற்படுத்தியுள்ளது. அது தொடர்பில் விளக்கம் அளித்துள்ள நிபுணர்கள் வர்த்தக நடவடிக்கையின் போது வட் பதினெட்டு வீதம் எஸ் எஸ் சி எல் இரண்டு தசம் ஐந்து வீதம் பதிவு செய்வதற்கான வருடாந்த புரள்வு எல்லை அறுபது மில்லியனிலிருந்து முப்பத்து ஆறு மில்லியன் வரை குறைக்கப்பட்டுள்ளது. அதாவது ஒரு வருடத்திற்கு அறுபது மில்லியன் ரூபாய் விற்பனை செய்யப்பாடுகள் இருந்தால், அதாவது ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்து அறுபதனாயிரம் ரூபாய் புரள்வு இருந்தாலே வரி பதிவு செய்ய வேண்டும். அது இப்போது முப்பத்து ஆறு மில்லியன் குறைக்கப்பட்டுள்ளதால் ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் புரள்வு இருந்தால் வட் பதினெட்டு வீதம் எஸ் எஸ் சி எல் இரண்டு தசம் ஐந்து வீதம் பதிவு செய்யப்பட வேண்டும். அதனால் வரி பதிவாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும். இதற்கு முன்னர் வட் வரி மற்றும் எஸ் எஸ் சி எல் பதிவு இல்லாமல் வர்த்தகம் செய்தவர்களும் இப்போது பதிவுக்கு உள்வாங்கப்படுவார்கள். குறைந்த செலவில் பொருட்களை வழங்கியவர்களும் வரி செலுத்தும் பகுதிக்குள் உள்வாங்கப்படுவதனால் பொருட்களின் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் விற்பனையில் ஈடுபட்ட சிறுவன் உள்ளிட்ட இருபத்தி மூன்று பேர் ஒரே நாளில் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் மாவட்ட போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் நேற்றைய தினம் விசேட நடவடிக்கையை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது பதினேழு வயது சிறுவன் ஒருவன் ஒன்பது போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் அதனை விற்பனை செய்வதற்காகவே உடைமையில் வைத்திருந்ததாக தெரிவித்துள்ளார். அதேவேளை போதை மாத்திரைகளை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் சிறுவனை தவிர மேலும் ஒன்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து ஐநூற்று ஐம்பது போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளதுடன் ஐஸ் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்த குற்றச்சாட்டில் பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களின் உடைமையில் இருந்து பத்து கிராம் ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் நான்கு பேர் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களிடமிருந்து மூன்று கிராம் ஹெரோயின் போதைப் பொருளை போலீசார் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட இருபத்தி மூன்று பேரும் யாழ்ப்பாணம் புறநகர் பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் என தெரிவித்த போலீசார் சந்தேக நபர்களை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
நாட்டின் பல பகுதிகளில் பெரும்பாலும் மழையற்ற வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஊவா, தென் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. ஊவா, தென் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். ஜப்பானின் வடக்கு கடற்கரையில் ரிக்டர் அளவுகோலில் ஆறு தசம் ஏழு ஆக பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜப்பான் நேரப்படி மாலை ஐந்து மூன்று மணிக்கு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. மேலும் அதன் மையம் பசிபிக் பெருங்கடலின் சான்றிக்கு அருகே சுமார் பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் அமைந்திருந்ததாக ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் இவாட் மாகாணம் முழுவதும் கட்டிடங்களை உலுக்கியது. மேலும் ஒரு மீட்டர் உயரம் வரை சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டதாக ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் ஆறு தசம் ஒரு ரிக்டர் அளவுகோலில் வலுவான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக ஜெர்மன் புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தொண்ணூறு கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த வலுவான நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அந்த ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வாகனங்களை கொள்வனவு செய்ய சரியான நேரம், மக்களுக்கு வெளியான அறிவிப்பு. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞன் உயிரிழப்பு. உயர்தர பரீட்சை இன்று ஆரம்பம். அனுர அரசாங்கத்தின் புதிய வரியினால் பாதிப்படையும் வாடிக்கையாளர்கள். யாழ்ப்பாணத்தில் ஒரே நாளில் சிறுவன் உட்பட இருபத்தி மூன்று பேர் அதிரடியாக கைது. நாட்டின் பல பகுதிகளில் ஒரு மணிக்கு பின்னர் மழை. ஜப்பானில் பாரிய நிலநடுக்கம், சுனாமி எச்சரிக்கை விடுப்பு. முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.